தம்பி மணிகண்டன் அவர்களே, திண்டுக்கல் தேனி மண்டல துணைச் செயலாளர் ஜலால் முகமது அவர்களே, மண்டல செயலாளர் கொள்கை போர்வால் கருத்தியல் பெட்டகம் கனியமுதன் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளே, படித்த இளைஞர்கள், தாய்மார்களே, இவர்களெல்லாம் உங்களிடம் நாங்கள் தான் ஆட்சி செய்கிறோம். பேரறிஞர் அண்ணா, இவர்கள் தான் நம்மளது முன்னோடிகள். இவர்கள் தான் இந்த சமூகத்தின் மேம்பட்டு வந்த தலைவர்கள். நீங்களாம் நினைச்சிருக்கலாம், யாரு? பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர் கருணாநிதி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா. இப்ப புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறாரு, புரட்சி நாயகன் விஜய். எத்தனை தாய்மார்களுக்கு தலைவர் திருமாவளவனை பற்றி தெரியும் என்று எனக்கு தெரியவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றி தெரியாதவர்கள், தந்தை பெரியாரை பற்றி தெரியாதவர்கள், கூடிய சாதியவாதிகள் கம்மா குத்தகை எடுக்கலாம், மீன் குத்தகை எடுக்கலாம், மர குத்தகை எடுக்கலாம், கோயில் குத்தகை எடுக்கலாம். அந்த கோயில் குத்தகை எடுக்கக்கூடாது என்று சொன்னபோது கோயில் நிலத்தில் உரிமை எங்களுக்கும் இருக்க இருக்கு என்று சொல்லி இந்த அவர்களுக்கு சொந்தமான கோயில் நிலங்களிலே குத்தகை கேட்க வைத்த கட்சி எது என்று சொன்னால் விடுதலை சிறுத்தை என்ற ஒரு மாபெரும் கட்சி. தாழ்த்தப்பட்ட மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் டீ கடைக்கு போனால் இரட்டை கோலை ரெண்டு டீ கிளாஸ், இரட்டை கோலை தெரியாது. பறையனுக்கு சக்கரைக்கு போனால் ரெண்டு கிளாஸ் டீ கிளாஸ். ஏண்டா டீ கிளாஸ் போடுற என்ற கேள்வி எழுப்புற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தாய்மார்களே, உங்கள் ஐந்து ஐந்து இடத்துல முடித்து முடிக்கப் போகிறேன். நாம் சுதந்திரம் பெற்று இன்று நாடு பொன்விழா கொண்டாடி விட்டார்கள். இன்னும் சாதியவாதிகள் சாதியவாதிகள் ஒரு பட்டாதாரி, ஒரு பிஏ படித்த பட்டாதாரி, ஒரு எம்ஏ படித்த பட்டாதாரி இன்னும் சாதித்துக்கள் தெருவிலே பைக்கு கூட ஓட்ட முடியவில்லை. ஏண்டா பரணாயி, எவ்வளவு திமிரு இருந்தா பைக்கை ஓட்டிட்டு எங்க தெருவுக்குள்ள வர்ற அப்படின்னு சொல்லி ஒரு படிக்கிற மாணவனை கையை வெட்டி, நரம்பை வெட்டி, விரலை வெட்டி தூக்கி எறிந்து விட்டார்கள் மானாமதுரை என்ற ஒரு கிராமத்தில்.
உங்க ஊர்ல நல்லா இருக்கலாம், உங்க ஊர்ல டீ கடையில தீண்டாமை கொடுமை இல்லாம இருக்கலாம். இதுக்கெல்லாம் யாரு காரணம்? இந்த கேள்வி எழுப்புறது யாரு காரணம்? தாய்மார்களே, உன் ஊர்ல நீ மைக்கு போட்டு ஊர் திருவிழா போட்டு நம்ம இளைஞர்கள் ஆடலாம் பாடலாம். ஆனா உசிலம்பட்டி பக்கத்துல ஒரு ஊர் திருவிழாவில எல்லா சாதியும் சேர்த்து கொண்டாடும் போது ஏண்டா பரநாயி நீ எல்லாம் வந்து ஊரு தெருவில் வந்து வேட்டியை மடிச்சு கடிச்சிட்டு ஆடலாமான்னு கேட்டு அடித்து உயர்த்து மூத்திரத்துல மூஞ்சில் அடித்திருக்கிறார்கள். தாய்மார்களே, உன் வீட்டு பிள்ளை பொது இடத்துல பேசக்கூடாதா? உன் வீட்டு பிள்ளை பொது இடத்துல ஆடக்கூடாதா? உன் வீட்டு பிள்ளை சைக்கிள போக முடியாதா? உன் வீட்டு பிள்ளை பைக்கில் ஓட்டி போகக்கூடாதா? உன் வீட்டு பிள்ளை டயர் வண்டி ஏறி மேலே ஏறக்கூடாதா? இந்த நாடு என்னது? இந்த ரோடு என்னது? இந்த வீடு என்னது? இந்த தெரு என்னது? இந்த தெரு பொதுவு, கடத்தெரு பொது, பொது எல்லாம் பொது, எல்லாமே பொதுவா இருக்கும் பொழுது எல்லாமே பொதுவா இருக்கும் பொழுது ஏன் பள்ளம்பறை சக்கிலினுக்கு மட்டும் இந்த ஆண்டாடு முறையை இன்னும் சாதிய பாகுபாடு இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே, தளபதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக இருக்கக்கூடிய ஆட்சியிலே ஒரு பறையன் பொது இடத்திலே வேட்டியை மடித்து கிடிச்சு ஆட முடியவில்லை. திராவிட மாடல் ஆட்சியிலே ஒரு பறையன் பொது தெருவிலே பைக் ஓட்டி போட முடியவில்லை. இன்னும் சாதிய கொடுமைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. இதை தடுக்கத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் வழியிலே, தந்தை பெரியார் வழியிலே உழைக்கக்கூடிய, எதிர்த்து கேள்வி கேட்கின்ற துணிச்சலோடு தன்னையே வெறுத்துவிட்டு ஒரு மாவீரன் தோன்றினான் இந்த மண்ணிலே. அந்த மாவீரன் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் வழியிலே தோன்றிய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன். திருமாவளவன் என்ற ஒரு மகத்தான தலைவர் என்று சொன்னால் தாழ்த்தப்பட்ட ஊராட்சி மன்ற தேர்தலில் நிற்க முடியாது. திருமாவளவன் ஒரு தலைவன் இல்லை என்று சொன்னால் வார்டு கவுன்சிலர் தேர்தலில் நிற்க முடியாது. திருமாவளவன் என்று ஒரு தலைவர் இல்லை என்று சொன்னால் நகராட்சி நகரமன்ற உறுப்பினர் தேர்தலில் நிற்க முடியாது. திருமாவளவன் ஒரு தலைவர் இல்லை என்று சொன்னால் மாநகராட்சி மாமன்ற தேர்தலில் நிற்க முடியாது. பொதுக்குளத்தில் இறங்க முடியாது. பொது குத்தகை ஒதுக்குள்ள ஏலம் கேட்க முடியாது. தாய்மார்களே, இதை நினைத்துதான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தனக்கான கட்சி, தனக்கான ஒரு சின்னம், எப்படி அதிமுக ஒரு ரெட்டலையோ, திராவிட முன்னேற்றத்துக்கு உதயசூரியனோ, காங்கிரசுக்கு எப்படி கை சின்னமோ, கம்யூனிஸ்டுகளுக்கு அருவாச்சுதல் நட்சத்திரமோ, தலைவர் திருமாவளவன் கட்சிக்கு, விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பானை சின்னம் தேர்தல் அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள். நீங்க கேட்கலாம், ஏன் சாமி இங்க பானை சின்ன போட்டியே போட்டியிடலையே அப்படின்னு கேட்கலாம். வரும் தேர்தலில் ஆத்தூர் தொகுதி எஸ்சி தொகுதியோட மாறலாம். வரும் தேர்தலில் ஆத்தூர் தொகுதி எஸ்சி தொகுதியை மாறலாம். நிலக்கோட்டை இங்கே ஆத்தூருக்கு வரலாம். ஆத்தூர் வந்து தொகுதி எஸ்சி ஆகலாம், நிலக்கோட்டை பொதுத்தி ஆகலாம். அப்ப அப்படி வரும்போது தம்பி தண்டபாணியோ, தம்பி தமிழரசனோ, தம்பி பாண்டியோ அல்லது தமிழ்வாணனோ கனியமோனோ இந்த தேர்தலை போட்டியிடுவார்கள். அப்பொழுது போட்டியிடுகின்ற சின்னம் எது என்று சொன்னால், நான் சொன்னது போல அண்ணா திமுக இரட்டலை என்றால், திமுக உதயசூரியன் என்றால், விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பானை சின்னம், பானை சின்னம் என்று சொல்லி, தாய்மார்கள் உங்களுக்காக உழைக்கின்ற ஒரு மகத்தான இயக்கம், ஒரு மகத்தான கட்சி, தலைவர் திருமாவளவன் தலைமையிலான இந்த இயக்கத்தை தன்னை இணைத்துக் கொண்டு ஒடுக்கப்பட்ட மக்கள் விடுதலைக்காக, உங்க வீட்டு பிள்ளைகளை படிப்பதற்காக, உங்க வீட்டு பிள்ளைகள் கலெக்டர் ஆகணும் என்பதற்காக, உங்க வீட்டு பிள்ளைகள் எஸ்பி ஆகணும் என்பதற்காக, உங்க வீட்டு பிள்ளைகள் விஓ ஆவதற்காக, உங்க வீட்டு பிள்ளைகள் தாசில்தாராக, உங்க வீட்டு பிள்ளைகள் பெண்களும் ஆண்களும் படித்து மேல்பட பட்டத்துக்கு வருவதற்காக உழைக்கின்ற ஒரே கட்சி என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகள், விடுதலை சிறுத்தைகள். அதன் தலைவர் அண்ணன் திருமாவளவன், திருமாவளவன் என்று சொல்லி வாக்களிங்கள் பானை சின்னத்துக்கு. நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம். போடுங்கம்மா ஓட்டு, போடுங்க அண்ணே ஓட்டு. விடுதலை சிறுத்தைகள் சின்னம், விடுதலை சிறுத்தைகள் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். ஓங்கி சொல்லு, உரக்க சொல்லு, நல்லா சொல்லு, ஓங்கி சொல்லு, போடுங்கம்மா ஓட்டு. உரக்க சொல்லு பானை சின்னம், உரக்க சொல்லு பானை சின்னம், ஓங்கி சொல்லு பானை சின்னம், நமது சின்னம் பானை சின்னம். நன்றி பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் கலந்து கொண்ட அத்தனை தாய்மார்களுக்கு நன்றி.
விட்டது. தேர்தல் களத்திலே விடுதலை சிறுத்தைகள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளை கலந்தது. இருபத்தைந்து ஆண்டு கழித்து தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தமிழ் மக்களுக்காக உழைக்கும் மக்களின் சின்னமான பானை சின்னம் கிடைத்திருக்கிறது. இந்த உழைப்புக்கெல்லாம் யாருக்கார் என்று சொன்னால் நமது தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் குண்டர் தடுப்பு சட்டம், தேசிய பாதுகாப்பு சட்டம், தாழ்த்தப்பட்டவர்கள் மக்களின் விடுதலைக்காக போராடிய எத்தனை பேர் தன் உயிரை தியாகம் பண்ணியிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே அவர்களுக்கெல்லாம் பானை சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், எழுச்சி தமிழரின் சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம், நமது சின்னம். ஓங்கி சொல்லு, உரக்க சொல்லு, நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், எழுச்சி தமிழரின் சின்னம், நமது சின்னம். நன்றி.
மக்களிடம் சென்று விதைத்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு மனிதன் வாழ்க்கையில் எதை வேண்டும் என்றாலும் இழக்கலாம், சொத்தை இழக்கலாம், சொந்த பந்தங்களை இழக்கலாம். இளமையை இழப்பது மிக கடினமான ஒன்று. இளமையை இழக்க முடியாது. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இளமையை துறக்க முடியாது. இல்லற வாழ்வை ஏற்க முடியாமல் இருக்க முடியாது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் இன்றைக்கு அறுபத்தி இரண்டு வயது இளமையை துளைத்து இந்த ஏழை எளிய மக்களை அமைப்பாக்கியிருக்கின்றார். இந்த ஏழை எளிய மக்களை அரசியல் படுத்தி இருக்கின்றார். இந்த ஏழை எளிய மக்களிலிருந்து தலைவர்களை உருவாக்கி இருக்கின்றார். இந்த மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் தமிழ்நாட்டு அரசியலை மட்டுமல்ல இந்திய அரசியலை மிக விரிவாக பேசுவதற்கான ஆற்றல் பெற்ற தலைவர்கள். இவர்கள் எல்லாம் கோடீஸ்வரர் குடும்பத்தில் பிறந்தவர்கள் கிடையாது. நாம் பார்க்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் எல்லாம் கோடீஸ்வரர்களாக பார்ப்போம். பெரிய பெரிய பங்களாவில் வாழக்கூடியவர்களை பார்த்திருக்கின்றோம். இந்த மேடையிலே இருக்கக்கூடிய தலைவர்கள் அனைவரும் குடிசையிலே பிறந்தவர்கள் தான், அன்றாடம் காய்ச்சிகள் தான். உங்களை போல் உழைத்து சம்பாதித்து வாழ்க்கையை நடத்தக்கூடிய குடும்பத்தில் பிறந்தவர்கள் தான். ஆனால் இந்திய அரசியலை பேசுவதற்கான வல்லமை பெற்ற தலைவர்களை விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கின்றார். இது தமிழக அரசியல் கண்டிராத ஒரு தலைகீழ் மாற்றம், இந்திய அரசியல் கண்டிராத ஒரு தலைகீழ் மாற்றம். இன்றைக்கு இந்தியாவின் பிரதமராய் இருக்கக்கூடிய மோடி அவர்கள் ஒரு நொடி ஒரு தலைவரை நினைத்து அப்படி சிலிர்ப்படைகிறார் என்றால் அது இந்த ஏழை எளிய மக்களை அமைப்பாக்கி கொண்டிருக்கக்கூடிய கட்சியின் தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களின் பெயரை கேட்டால் மட்டும்தான்.
தமிழ்நாட்டில் அவர்களின் ஜம்பம் இங்கே பலிக்க முடியாமல் இருப்பதற்கான காரணம் விடுதலை சிறுத்தைகள். அனைத்து மாநிலங்களிலும் அவர்களது சித்து விளையாட்டு பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் அவர்களின் ஜம்பம் பலிக்கவில்லை. மனு சட்டத்தை இந்த நாட்டினுடைய சட்டமாக கொண்டு வர வேண்டும் என்று துடிக்கக்கூடிய பாரதிய ஜனதாவின் ஜம்பம் இங்கே பலிக்காமல் போனதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பலையாக இருப்பது விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் திருமாவளவன் என்கின்ற எதிர்ப்பலை. திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்கிறது என்றால் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் ஐபி அவர்கள் இங்கே அமைச்சராக இருக்கிறார் என்றால் விடுதலை சிறுத்தைகளின் பங்கு மிக முக்கியமானது. அதை தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களே பல்லாயிரக்கணக்கான மக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அவையில் சொன்னார் சொன்னார் இந்த மேடையில் நான் முதலமைச்சராக இன்றைக்கு இருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் தம்பி திருமாவளவன் என்று பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய மேடையில் அண்ணன் தளபதி அவர்கள் சொன்னார். விடுதலை சிறுத்தைகள் சாதாரணமான அமைப்பு கிடையாது. விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சாதாரணமான தலைவர் கிடையாது. தமிழ்நாட்டை யார் ஆள வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு பேராளுமை வாய்ந்த தலைவர் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். அவரது முப்பத்தைந்து ஆண்டு கால உழைப்பால் இன்றைக்கு இந்த இடத்தை இந்த கட்சி பெற்றிருக்கிறது. ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த, குடிசையிலே பிறந்த ஒரு கோமகன் தலைவர் திருமாவளவன் அவர்கள் உருவாக்கிய இந்த பேர் இயக்கம் இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்ற, சொந்த சின்னம் பெற்ற ஒரு பேர் இயக்கமாக வளர்ச்சி பெற்றிருக்கிறது.